வணக்கங்க. எங்கள் வீட்டில் கரையானால என்னென்ன பொருளெல்லாம் டேமேஜ் ஆச்சு, நாங்கள் அதை எப்படி சரி பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த டைல்ஸோட ஓரங்களில் தாங்க முதல்ல கரையான் கொஞ்சமாக மண் எடுத்து வந்து ஒரு கூடு கட்டின மாதிரி மண் இருந்துச்சு. அதை தட்டி விட்டு பார்க்கும்போது தான் உள்ளே கரையான் இருக்கிறது தெரிஞ்சிச்சு. கரையான் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே நாங்கள் டெர்மைட்ஸ் கில்லர்னு ஒரு மருந்து வாங்கி ஸ்ப்ரே பண்ணி விட்டோங்க. ஸ்ப்ரே பண்ண பண்ண அந்த இடமே வந்து பெயிண்ட் எல்லாம் உறிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த மருந்தை ஸ்ப்ரே பண்ணோம்னா ஒரு 4-5 நாளைக்கு வராதுங்க. அதுக்கப்புறம் திரும்ப வந்துச்சு. திரும்ப நாங்கள் அந்த மருந்தை ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஆனால் கரையான் மட்டும் போன மாதிரியே தெரியலங்க. வெயில் காலம் வரும்போது கரையான் சுத்தமாக இல்லாமல் இருந்துச்சு. அதனால நாங்கள் நினச்சிட்டோம், சரி கரையான் நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் திரும்ப அந்த மருந்தையும் ஸ்ப்ரே பண்ணுறதையும் நிப்பாட்டிட்டோம். ஒரு நாள் திடீர்னு தாங்க தெரிஞ்சு, நிலவு மேலே கை வைக்கும்போது கை டக்குன்னு உள்ளே போயிருச்சு. அப்போ தான் தெரிஞ்சு நிலவை முழுசாவே சாப்பிட்ருச்சு அப்படின்ட்டு. இந்த ஃபோட்டோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் மேல் பக்க கட்டை மட்டும் எவ்வளோ தூரம் அரிச்சிருக்கு அப்படின்ட்டு. ஆனால் சைடில் இருக்க கட்டையெல்லாம் எதுவுமே செய்யலைங்க. இதுக்கு என்ன ரீசன்னு தெரியல. உள்ளேயே போய் மேல் பக்கம் மட்டும் அரிச்சிருக்குது. சைட்லேயே இருந்தால் நம்ம சீக்கிரமே கண்டுபிடிச்சிருந்துருக்கலாங்க. இது மேல் பக்கங்கிறதுனால ரொம்ப நாள் ஆகி போயிடுச்சு. கண்டுபிடிக்கும் போது பார்த்தா முழுசாவே அந்த கட்டை எல்லாத்தையுமே அரிச்சிருச்சுங்க. சைடு கட்டையெல்லாம் நல்லா இருந்ததுனால மேல் பக்கத்தை மட்டும் நாங்கள் மாற்றினோங்க. சைடு செவுத்துல ஒட்டிக்கிற டைல்ஸோட பின்னாடி பக்கத்துலையும் கரையை நிறைய அரிச்சிருந்துருக்குதுங்க. மருந்தடிக்கிறதுக்கு ட்ரில் பண்ணும்போது இந்த டைல்ஸு கீழே விழுந்துருச்சுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பூஜை ரூமில் அடிச்சுக்கிற கபோர்டுங்க. இந்த பிளைவுட்டில் மேலே இருந்த மைக்கா சீட்டை உரிச்ச பின்னாடி தாங்க தெரிஞ்சிச்சு உள்ளே எவ்வளோ கரையான் அரிச்சிருக்கு அப்படின்ட்டு. இந்த பிளைவுட்டும் ஆகாது, வேற மாற்றி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடச்சி எடுத்துட்டாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ கரையான் ஊறுதுன்னு. இந்த கரையான் இவ்வளோ இருந்துச்சுன்னா மரம்லாம் டேமேஜ் ஆகாமல் இருக்குமாங்க. இது தெரியாமல் நாங்களும் வெளியே தெரியல தெரியலன்னு மருந்து வாங்கி அடிச்சுக்கிட்டே இருந்துட்டோங்க. இவ்வளோ டேமேஜ் ஆகும் இந்த கரையான் அப்படிங்கிறது தெரியலங்க. தெரிஞ்சிருந்தா முன்னாடியே மருந்து அடிச்சிருந்துருப்போங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாரும் இந்த தப்பாக பண்ணாதீங்க. எங்களுக்கு கரையானுக்கு மருந்து வைக்கிறவங்க யாரும் தெரியலங்க. அதனால நாங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி தாங்க கண்டுபிடிச்சோம் இவங்கள. இவங்ககிட்ட ஃபோனில் கால் பண்ணி பேசும்பொழுது இவங்க என்னைக்கு வர்றோம், ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளவு அப்படிங்கிறதையும் ஃபோன்லேயே கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு உள்பக்க சுவர் வெளிப்பக்க சுவர்னு எல்லா இடத்துலையுமே குறிப்பிட்ட இடைவெளி விட்டு ட்ரில் பண்ணிக்கிறாங்க. கபோர்டுக்குள்ளே கூட உள்ளே ட்ரில் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி ட்ரில் பண்ணும்போது தாங்க சைடு செவுத்துல ஒட்டியிருந்த டைல்ஸ் வந்து கரையான் பின்னாடி அரிச்சிருந்துருக்குது, கீழே விழுந்துருச்சுங்க டைல்ஸு. ட்ரில் பண்ணும்போது விழுகிற மண், மருந்து வைக்கும் போது கீழே சிந்துற மருந்து எல்லாத்தையுமே அவங்களே வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. எல்லா இடத்துலையும் ட்ரில் பண்ணி முடிச்சோடனே அடுத்து மருந்து வைக்கிறாங்க. மருந்து 3 தடவை வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்ட் வச்சுட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப இன்னொரு தடவை வைக்கிறாங்க. திரும்ப அந்த மருந்தெல்லாம் உள்ளே இறங்கின பின்னாடி திரும்ப ஒரு தடவை வைக்கிறாங்க. மொத்தம் 3 தடவை மருந்து வச்சாங்க. எங்களுக்கு இந்த மாதிரி ட்ரில் பண்ணி மருந்து வைக்கிறதுக்கு ஒரு நாள் ஆச்சுங்க. மருந்து வச்ச பின்னாடி அந்த ட்ரில் பண்ண எல்லா இடத்துலையுமே அந்தந்த செவுத்துல என்னென்ன கலர் பெயிண்ட் அடிச்சிருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு கலர் மேட்ச் பண்ணி ஒயிட் சிமெண்ட் வச்சு ஃபில் பண்ணி கொடுத்துட்றாங்க. பார்க்கறதுக்கு ட்ரில் பண்ண இடத்துல எந்த ஒரு வித்தியாசமுமே தெரியலங்க. இந்த ஒரு நாள் வேலையை கரையாக இருக்குதுன்னு தெரிஞ்சால் ஆரம்ப நாள்லேயே செஞ்சுருந்தோன்னா எங்களுக்கு இவ்வளோ செலவும் வச்சுருந்துருக்காதுங்க. இந்த மாதிரி கபோர்டு மாற்றுறதுக்கு, நிலவு மாற்றுறதுக்குன்னு சின்ன சின்ன வேலைக்கெல்லாம் ஆளும் கிடைக்க மாட்டுறாங்க. இப்போ இது மாற்றின பின்னாடி பாருங்கள் கலர் எப்படி வித்தியாசம் தெரியுதுன்னு. இது பெயிண்ட் அடிச்சிருக்குது. இப்போ மாற்றுனதெல்லாம் பெயிண்ட் அடிக்காமல் இருக்குது.
அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது பூஜை ரூம் கபோர்டு தாங்க. இதை முழுசாவே நாங்கள் மாற்றிட்டோங்க. கபோர்டு அடிக்கிற செலவை விட கரையானுக்கு மருந்தடிக்கிற செலவு ரொம்பவே கம்மி தாங்க. இதை முதல்லயே செஞ்சுருந்தோம்னா எங்களுக்கு இவ்வளோ செலவு ஆயிருந்திருக்காதுங்க. இந்த கபோர்டோட கலரும் கரெக்டாக மேட்ச் ஆகலைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.